அப்ப ஸ்கூலுக்குலாம் இப்போ போறலையா நீங்க? இப்ப எத்தனையா மணி நீங்க?
5.
ஆ? அடுத்தது அடுத்தது இப்படி இல்லைங்க.
5. 5.
5 வயசு. எப்ப கடைசியா ஸ்கூலுக்கு போனீங்க?
போன வெள்ளி.
ஆ, போன கிழமை. அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போகல. ஏன் போகல ஸ்கூலுக்கு?
500 ரூபா காசு கட்டணும்.
500 ரூபா கட்டுறது அது இல்லை என்றால் அதை
அது பாஸ்புக்கு அந்த பேப்பர் கொடுக்க போகிறாங்களாம் வீட்டை செய்கிறதுக்கு. எனக்கு சொன்னாரு ஃபோன் பண்ணி காசு கொடுங்க, அது நீங்கள்
கட்டாயம்.
காட்டுங்க சொன்னாங்க.
அதனால ஸ்கூலுக்கு போகலையா? ம். கடும் அவைக்கு சின்ன பிள்ளை தானே, கடும் பாதிப்பா இருக்கும் போல. அப்பா கதைக்காதது கவலையா இல்ல ஸ்கூலுக்கு போகாத கவலையா?
ஸ்கூலுக்கு.
ம். இப்படி கத்துறாவே கடும் கடும் மனது பாதிக்கப்பட்டிருக்கு என்ன?
ம்.
ம். படிக்க நல்ல ஸ்காலர்ஷிப்னு சொன்னா முக்கியமானது தானே என்ன?
9ஆம் மாதம் எழுதுறாங்க.
ம். 9 மாசம்.
ம். நான் தான் கஷ்டப்படுத்துறேன்னு பார்த்தேன், அந்த பிள்ளைகள்லாம் கஷ்டப்பட விட்டுட்டேன்.
ம். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வணக்கம். Welcome back to my channel. இப்போ என்னோட வீடியோஸில் நான் வழமையாக சொல்கிறது தான், நான் முக்கியத்துவம் கொடுக்கறது கல்வி, கல்விக்கான உதவி, அதை தான் நான் முக்கியத்துவமாக கருதுறது. இப்போ அந்த வகையில் நிறைய நிறைய பாடசாலை செல்லும் மாணவர்களுக்கு அந்த கல்வி அந்த உதவியை நான் பெற்றுக் கொடுத்திருக்கிறேன். இப்போ அந்த வகையில் தான் இப்போ ஒரு ஒரு குடும்பத்தை பார்க்க வந்திருக்கிறேன். இந்த குடும்பத்தில் அப்பா இருந்தும் பிள்ளைகள் ஒழுங்கான கல்வியை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலையில் இருக்கிறாங்க. அப்போ இப்போ இந்த வீடியோ ஒரு கல்விக்கான ஒரு உதவியை பெற்றுக் கொடுக்குற வீடியோவாக அமைய போகுது. தொடர்ச்சி அவங்கள்ட்ட பேசுவோம். இப்போ அப்பா இருந்தும் ஏன் நான் இப்படி நிலைமை பிள்ளைகளுக்குண்டு அந்த அக்காட்ட தொடர்ச்சியாக நம்ம பேசுவோம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இப்போ போயிட்டு எப்படி என்ன நிலைமை என்று நம்ம கேட்போம் அந்த அக்காட்ட தொடர்ச்சியா. வணக்கம் அக்கா. வணக்கம். ஏன் கவலையா இருக்கீங்க?
சம்பளம் நினைச்சாரு பிள்ளையாக்கள் படிப்பு செலவு, படிப்பு செலவு, சாப்பாடு செலவு கஷ்டமா இருக்கு.
ம். ம். அப்படிதான் நம்மளா சொன்னீங்க. இப்ப அப்பா இருந்தும் இந்த அப்பா இருந்தும் இல்லாத மாதிரியா?
இல்லாத இல்லாத மாதிரி.
இப்ப இப்படித்தானே அப்பா இருக்காருன்னு சொன்னா பிள்ளைகளை அப்பதான் பாக்கணும் என்ன. இப்ப இந்த வீட்டுல இப்ப எத்தனை பேர் இருக்கீங்க? இப்ப இதானே உங்களோட வீடு, இந்த வீட்டை காட்டுங்க. இந்த வீடு நீங்க காட்டினதா இல்ல?
அம்மா அண்ணா அடி தந்தவர்.
உங்களோட அண்ணன்.
அண்ணன் நாடு.
இந்த வீட்டுல இப்ப எத்தனை எப்ப இருக்கீங்க? 3 பேர்.
மூன்று. ஓ.
உங்களுக்கு சகோதரங்கள் எல்லாம்?
ஒரு அண்ணா வேலைக்கு போயிட்டாரு. ஒரு அண்ணா வேலைக்கு, மற்ற அண்ணா வீட்டை அம்மா வந்து வீட்டை படுப்பாங்க, இல்லாட்டி அப்பா வருவாங்க.
ம். அப்ப உங்களுக்கு அம்மா அப்பா எல்லாம் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
அவங்களுக்கு எல்லாம் வயசா?
அப்பாவுக்கு 60 வயசு, அம்மாவுக்கு அப்பாவுக்கும் ஒரே வயசு, 61 வயசு தான்.
அப்ப அவங்களுக்கும் வயசு போயிட்டு என்ன?
வயசு போயிட்டு.
அப்ப உங்களுக்கு ஒரு அண்ணன் உங்களுக்கு இந்த வீடு கட்டி தந்துருக்காங்க. இந்த வீடு கட்டி கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. எப்ப கல்யாணம் கட்டினீங்க?
நாங்கள் 2013.
2013.
13.
ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் என்ன? என்ன பேர் உங்களோட?
ஹன்சிகா.
கன்சிகா. இந்த விட
சொல்லுங்க பேர்.
இவ சின்ன பிள்ளை, ஒரு விளையாட்டுத்தனமா தான். இப்ப என்ன பேர் உங்களோட? ம், பவித்ரா. எத்தனை வயது அதுக்கு?
5 வயசு.
5 வயசுன்னு சொன்னா.
வார மாதம் 5 வயசு தொடங்குது.
இப்ப என்ன என்ன படிக்கிறாவ?
நேசரி போகிறாவோ.
நேசரி போறவ. வாங்க வாங்க, வீடியோல நீங்களும் தெரியணும், வாங்க.
இந்த இளமாங்குள்ள ஸ்கூல் விடல.
ம். ஸ்கூல் விட இல்லையா?
விடல.
ஏன்? அதுனா ம் ம்.
காசு கட்டிருக்கிறாங்க, 3000 ரூபா காசு கட்டுட்டாங்க. காசு கட்டினா தானே ஸ்கூலுக்கு எடுப்பாங்களாம்.
ஓ, இப்ப நார்மலா.
அப்படி பதிவை கொடுத்து அனுப்புவாங்களாம். அந்த பக்கத்து வீட்டு பிள்ளைகிட்டே கொடுத்து அனுப்புறேன் நாளைக்கு.
இந்த பிள்ளையோட பிள்ளைக்கு காசு கட்டணுமா?
ஓ. ஓ, 3000 கட்டணும்.
3000.
3000 கட்டினா தானே எடுப்பாங்களாம்.
ம் ம்
அப்போ நாளைக்கு பதிவை கொடுத்து அனுப்புகிறோம், நீங்கள் நடக்கிறத அந்த கொடுக்குறத கொடுங்கன்னு சொல்லிக்காங்க டீச்சர்.
ம் ம்.
நான் சொன்னேன், அதிபர்கிட்ட நான் வந்து கதைக்கிறேன், அதிபர் அப்படித்தான் இருப்பார் அப்படின்னு சொன்னாங்க.
இப்ப நான் அந்த அந்த வீடியோஸ் பார்த்தா இப்ப நீங்க எடுத்திருப்பீங்க, ஏன்னா என்னோட தொடர்பு கொண்டிருப்பீங்க.
ஓ. ஓ.
இப்ப படிப்புக்கானதுன்னு சொன்னா உதவி கிடைக்கும், ஈஸியா உதவி கிடைக்கும் படிப்புக்கான உதவின்னு சொன்னா. இப்ப நம்ம இப்ப அதெல்லாம் விட்டுட்டு இப்ப உங்களுக்கு கணவர் இருக்காரு தானே? இப்ப கணவர் இருந்து இப்ப அவரு எங்க அவரு?
இல்லாத மாதிரி. அவர் கட்டாரில் இருக்காரு.
கட்டார்ல இருக்காரு.
அவர் காசு அனுப்புறல.
கட்டார்ல இருந்து காசு அனுப்புற இல்லையா? ஏன்?
அப்போ காசு அனுப்புங்கன்னு சொன்னா சண்டை பிடிக்குது என்னையோட.
ம்.
காசு அனுப்ப மாட்டேன், நீ போலீஸில் கொடு, அங்கே நான் கொடு, நான் அது பார்க்குறத நான் போய் பார்ப்பேன்னு சொல்லி இருக்கேன். நம்பர் முழுதையும் பிளாக் பண்ணி போட்டது தங்கச்சி நம்பர்.
இப்ப அவரோட ஒரு தொடர்பும் இல்லையா?
ஒரு தொடர்பும் இல்லை, அவன் எடுக்கிறதும் இல்லை, பார்க்கறதும் இல்லை. நாங்கள் இருக்கேமா இல்லையான்னு தெரியாது.
ம். அப்படித்தானா? அப்ப அப்ப எப்ப கடைசியா பேசினாரு உங்களோட?
கண்ணன்.
ம்.
கண்ணன்.
இப்படி திரும்பி கனநாளா? ம். கனநாள்னு சொன்ன ஒரு வருஷம். ம். அப்படித்தானா? அப்ப பேசி பேசி கனநாளா? என்ன என்ன பிள்ளைகள் அது ஏன் அப்படி வேற ஏதாச்சும் கல்யாணம் கட்டிட்டாரா இல்ல?
தெரியாது, என்ன என்ன நடக்குதுன்னு தெரியாது. அது தெரியா எடுக்கல.
ம்
தங்கச்சியை போனுக்கும் எடுத்து வந்தவன் அவளோட போனுக்கும் இப்போ எடுக்கிறல.
ம் ம். அப்ப ஸ்கூலுக்குலாம் இப்ப போறலையா நீங்க? இப்ப எத்தனையா மணி நீங்க?
5.
ரெண்டு பேரும் கொலஸ் போயிடும்.
எடுத்து எடுத்து இப்படி நில்லுங்க.
5. 5.
5 வயசு. எப்ப கடைசியா ஸ்கூலுக்கு போனீங்க?
போன வள்ளி.
போனதுல
போன கிழமை. அதுக்கு பிறகு ஸ்கூலுக்கு போகல. ஏன் போகல ஸ்கூலுக்கு?
500 ரூபா காசு கட்டணுமா?
500 ரூபா கட்டுற அது இல்லை என்றால் அதை
ஓ, அது கொலஸ்புக்கு அந்த பேப்பர் கொடுக்க போறாங்களாம் வீட்டை செய்யறதுக்கு. எனக்கு சொன்னாரு போன சொன்னாரு காசு கொடுங்க. அது
கரெக்டாக.
காட்டுங்க சொன்னாங்க.
அதனால ஸ்கூலுக்கு போகலையா? ம். கடும் அவைக்கு சின்ன பிள்ளை தானே, கடும் பாதிப்பா இருக்கும் போல. அப்பா கதைக்காதது கவலையா இல்லை ஸ்கூலுக்கு போகாது கவலையா?
ஸ்கூலுக்கு.
ம். இப்படி கத்துறாவே கடும் கடும் மனது பாதிக்கப்பட்டிருக்கேன்னு.
ம்.
ம். படிக்க நல்ல ஸ்காலர்ஷிப்னு சொன்னா முக்கியமானது தானே என்ன?
9ஆம் மாதம் எழுதுறாங்க.
ம். 9 மாதம்.
ம். நான் தான் கஷ்டப்படுத்தணும்னு பார்த்தேன், அந்த பிள்ளைகளையும் கஷ்டப்பட விட்டுட்டேன்.
ம். அதுதான் என்ன இப்போ என்ன அது ஏன்?
கடன்காரங்கெல்லாம் தூக்கு போட்டு சாகட்டான், நஞ்சை குடிச்சு சாகட்டான், உயிரோட இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. நான் செத்த அந்த பிள்ளைகளோட நிலைமை. கடன் வாங்கி அவனை தான் அனுப்பினேன். நாங்கள் சாப்பிட்டது ஒன்றும் செஞ்சது கடன் வாங்கி அவனை தான் அனுப்பிவிட்டு நான்
ம்.
அம்மா வந்து எடுத்து வாங்கி தந்தவங்க அந்த கடன்காரங்க நீட்டு வந்து போனவங்க. இப்போ நாங்கள் கடன் தராட்டி செத்து போட்டாமன்னு அதெல்லாம் சொன்னேன்.
ம்.
நான் கடன் நான் இருந்தால் தனியாக கடன் தருவேன், நான் இல்லாமல் இப்போ நான் தான் ரெண்டு பிள்ளை இருக்கியா என்ன நிலைமை.
ம். அப்போ ஸ்கூலுக்கெல்லாம் போக விருப்பமா?
ஓ.
விருப்பம் என்ன? ம்.
கடன்காரன் நீட்டு சொல்லி அனுப்பியிருக்கேன். அம்மா அவங்க அங்கே போனவங்க அங்கே வாங்கி தந்தேன்.
ம். எதனால கடன் வந்தது?
இப்போ உறுதியை கொடுத்து தானே வாங்கியிருக்கேன் பல உறுதியை.
ம்.
அப்போ அந்த வள உறுதியை விற்க போகிறான். நான் விற்றா நான் உடம்பு தானே மனமா இன்றைக்கு என்ன சரி நாளைக்கு என்ன சரி நீங்கள் உடம்பு தாமன்னு சொல்லி திரிக்கிறான்.
அப்ப இந்த இருக்கிற வீடு வள வித்து தானே அப்ப?
ஓ, நான் அனுப்பினேன், அவர் அனுப்பினேன்.
ஆ ஆ அவர் வெளிநாடு அனுப்பினது கூட உங்களோட செலவுல.
ஓ, இந்த செலவுல இதெல்லாம் வச்சு தானே நான் அனுப்பினேன்.
ம்.
இது இப்போ அவன் கடன்காரன் வள உறுதி அவன் சொல்லி திரிக்கான்.
ம்.
நீங்கள் இப்போ கடன் தராட்டி வள உறுதி ஆக்களை விட்டு போட்டு நான் உங்களை இன்றைக்கு உடம்பு சொன்னாலும் நாங்கள் உடம்பு தான் அவன் உடம்பு சொன்னான்.
ஆ.
அப்படியா நிலைமையில இருக்கேன். நாங்கள் இன்றைக்கு சாப்பிட்டா நாளைக்கு சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லாமல் இருக்கேன்.
ஆ.
அப்பாவுக்கும் வயசு போயிட்டு அவரும் என்னண்டு அண்ணா ரெண்டு பேருக்கும் வருத்தம். அவன் பெருசா வேலையும் போகல, நேற்று தான் போறான்.
ம்.
நான் வேலை போறான்னு இருக்கேன் அவன்.
அவங்களோட அப்ப உங்களோட சகோதரங்களும் பெருசா வசதின்றது மாதிரி இல்லைன்னு.
என்ன பெருசா இல்லை. ஓ,
ம்.
மற்ற அண்ணாக்கும் வருத்தம். அவர் அண்ணா வச்சிருக்காரு, அவரோட வந்துடுறதில்ல. போனா ஆளை தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம்.
என்ன வருத்தம்?
அவருக்கு பிறக்கக்கூடிய ரெண்டு பேருக்கு மனநோய் தான்.
2 பேரு.
ரெண்டு பேருக்கு அந்த இவரது இருந்தவருக்கு மனநோய் தான்.
ஆ.
அவர் அண்ணாட்ட இருக்கார், இன்னொரு ஆள் வேலைக்கு போயிட்டார். அவர் இப்ப வேலை போறான்னு இருக்காரு அங்க போயிட்டு இருந்து.
ம்.
எங்க பிள்ளைக்கு படிப்புக்கும் சாப்பாட்டுக்கும் நான் உதவி செய்யுங்க.
ம். அப்படின்னா படிப்பு முக்கியம் என்ன? ம். நம்ம பார்த்து
ரெண்டு பேருக்கும் படிப்பு முக்கியம். நான் விட்டு போட்டு வேலைக்கு போயிடுறேன். ரெண்டு பேருக்கும் ஸ்கூலுக்கு அனுப்பணும்.
இங்க வா, இங்க வா.
கண்ணாடி வாங்கம்மா,
வாங்க வா.
இங்க வாங்க.
அவன் சரி அந்த சில பிள்ளைகள முகத்தை நான் பார்க்கறல என்ன கோல் எடுத்து என்ன இப்ப இவங்களுக்கு இப்ப உங்களுக்கு என்றாலும் இவங்களுக்கு என்றாலும் இப்ப என்ன ஒரு மாசம் ஒரு என்ன என்ன ஒரு 10,000 நான் அனுப்புறலையா என்ன படி.
ம். அனுப்புறேன், அதுவும் அனுப்புறாங்க, ஒன்றும் அனுப்புறாங்க.
அவர் மேலதான் என்ன அவர்தான் மோசம் ஆ.
மோசமோ.
அவர் வெளிநாடு போக முந்தி எல்லாம் வேலைக்கு போயிட்டு பார்த்து வராங்களா?
முதல் நான் நல்ல மகன், இப்ப வெளியே போனது இருந்தாலும் இப்படி மாறி போனானா. கடைசி அண்டைக்கு எடுத்து நான் எடுக்க கடைசி அடுக்க தூசு தலை ஏசினா கொடுக்கட்டா கொடுக்கட்டாம். அவன் அவனுக்கு போலீஸ் சைக்கிள் அடிக்கான்.
இப்ப நீங்க சொன்னீங்களா, இப்ப நாங்க வீடியோ மூலமா உதவி கேட்க போறோம்லாம் நீங்க சொன்னீங்களா?
ஒன்றும் சொல்லலைங்க.
சொல்லலையா? இப்ப நீங்க அதை சொல்லி பார்த்திருக்கலாமே, இப்ப என்ன சொல்றாருன்னு பார்த்திருக்கலாமே. சொன்னவங்க.
சொன்னீங்களா? அவன் சொல்லிருக்கிறான், நீ வந்து சொல்லு.
ஆ வாங்கம்மா, நீங்க வாங்க. வாங்க இங்க நீங்க.
அவன் சொல்லிருக்கிறான். அவங்க சொல்லுங்க.
அப்ப நீங்க சொல்லல, நீங்க சொன்னீங்களாம்மா நாங்க எப்படி வீடியோ மூலமா
ஓ, நான் சொன்ன மகன்.
அவங்களுக்கு நேசிக்காங்கன்னா
நாங்க உதவி கேட்க போறோம்.
ஓ, சொல்லையும் என்ன நான் செய்யுங்க, எங்க நான் என்ன நான் செய்யட்டும், அவங்க தின்றது தின்னட்டும், நான் அனுப்ப மாட்டேன் காசு என்று சொல்றாரு.
ஆ.
அதான் அவன் இப்படி எடுக்காம போன் எடுக்காம.
அப்ப என்ன செய்யறேன் நாங்க?
ம்.
நாங்க வேணாதான் நீங்க பிள்ளையுமா
எனக்கும் பார்க்கலாமா பத்த கிழமை நான் வர புள்ளைய பார்க்கறது அந்த தொழில் இல்லை.
ஆ.
இந்த புள்ளையில கொடுத்து போய் பேப்பர் புறக்கட்டான்னு சொல்லியிருக்கிறாங்க. பேப்பர் புறக்கட்டா இல்லாட்டி மண்ணை சாப்பிட்டா
காலமையிலேயே சாப்பாடு காய்ச்சி வேணும், கோப்பி இல்லைன்னா கோப்பி வேணும், பெஞ்சு இல்லைன்னா பெஞ்சு வேணும், என்னம்மா செய்யட்டும்? எனக்கு வெயில் வலி தொழில் செய்யலை, அது பிரஷர் எனக்கு.
நான் விட்டு போட்டு வேலைக்கு போய் ரெண்டு பேரையும் அவ பார்க்க மாட்டா. அவைக்கு புறசர ஏற்கனவே
ஒரு நான் பள்ளி கூட்டிட போனேன் போல நான் ரோட்ல நான் கொண்டு இருந்தேன், எனக்கு வந்து கேளாமல் தலை சுத்தி.
நான் விட்டு போட்டு வேலைக்கு போவோம்.
அப்ப நம்ம இல்லாட்டி அவ தொழிலுக்கு போகணும்னு சொல்லுவேன், எனக்கு வெயில் தெரியல எனக்கு.
போக்கு
ம்.
அப்படி எல்லாம் இருக்கு. நாம்பளை யோசனை வரல தானே.
ஆ ரெண்டு பிள்ளைகள் மனநிலை பாதிக்கப்பட்டு.
அப்பாவும் ஃபோன் பண்ணி அப்பாவுக்கு அவருக்கு வயசு நான் பார்க்கட்டு அவருக்கு மேசி போட்டான்.
ஓ, ரெண்டு பேரையா
ஆ. அப்ப அப்ப நீ
நீங்க பாருங்க பாருங்க, நான் அனுப்ப மாட்டேன்.
அந்த மக்கள் ரெண்டு பேர் இந்த வருத்தக்கார முடியும் மில்லுக்கு போடிக்காது. அவர் என்ன கொண்டு கணக்கு தெரியும் ஒன்றும் தெரியாது, நம்ம கொண்டு வராரு.
ஆ. ம்.
நான் இப்போ போயிட்டு இருந்து வெயில் அமரக்கூடாது அவன்ட்டு கத்துறாரு. நான் போய் கூட்டி வரணும் ஐயா.
ஆ, தனியா வர மாட்டாரா?
இல்லை, நின்றவரில் கூட்டி வரணும், போய் ஆக்களோட போகணும், போக்குள்ள கூட்டி வரணும்.
ம்.
என்ன செய்யற உள்ள உண்டு மற்றவருக்கு ஒன்றுமே செய்யல.
ம். ம்.
அவருக்கு ஒரு இதுக்கும் இல்லை அவருக்கு.
அவனுக்கு மங்கட கவலைப்பா
அப்ப நீங்க யாரு இப்ப கல்யாணம் கட்டி வச்சது? உங்களுக்கு எப்படி கல்யாணம் கட்டி வச்சீங்க இப்ப அவர்?
அவர் சொந்தமெல்லாம் கல்யாணம் கட்டி வச்சேன்,
சொந்தம் இல்லாம வந்தவன் இந்த
ம்.
சொந்தக்காரர் தான் கல்யாணம் கட்டி வச்சேன்.
கல்யாணம் வச்சவங்க.
ம்.
மடியா பார்க்கட்டும், கஷ்டப்பட்டோம் நம்மளோட பிள்ளை நல்லா வைக்கட்டும் நான் கட்டி கொடுத்தேன். இங்கே பாருங்களேன், கல்யாணம் கட்டி பிள்ளைக்கு 10 வயசு.
ம்.
இந்த வீட்டு நிலைமையை பாருங்க.
ம்.
அவனும் கட்டல வீடு.
புள்ள ஒரு பொருள் வாங்கி போட்டுச்சாயா அந்த பிள்ளைகளுக்கு?
அண்ணா அண்ணா கட்டி தந்தவன்.
ம்.
பாருங்க, எத்தனை வருஷம் மட்டும் பாருங்க.
ம்.
அப்படி எல்லாமே அடிக்கமா என்ன சும்மா சொல்லிட்டு நான்
அவனால பிள்ளைகள் பாதிக்கப்படுது. நானும் ரெண்டு பேரும் பாதிக்கப்பட்டாங்க.
ம். ஆ, அந்த பிள்ளை ம்.
புள்ளை ரெண்டு யோசிக்குமா என்ன சரி நான் அவரெடுத்து நல்லா கதைக்கக்குள்ள சித்த பழிக்கு கதைக்கிறது. அவர் தகப்பன் யோசனை இருக்கின்றானே.
ம்.
இன்றைக்கு மத்தான் எடுத்தவர் அப்பா எடுக்கலையா அந்த கொண்டு கத்தினது அவர் எடுக்கல எங்களுக்கு வந்து.
அப்படி எல்லாமே அடிச்சுமா.
அப்ப அப்பா கதைச்சு வருஷ கணக்காயிடுச்சு. ம்.
எங்களை நஞ்சு குடிச்சு சாகட்டா, இல்லாட்டி மண்ணை சாப்பிடட்டா, இல்லாட்டி பேப்பர் புறக்க போட்டான்னு சொன்னான்.
ம்.
நஞ்சு குடி ஜாகிரதை தானே நம்ம கட்டி வைக்கலான்னு சொல்லுவேன். நாங்கள் இல்லாட்டி உள்ள எல்லாம் மென் மென்ல மயந்துச்சு ரெண்டு பிள்ளையும் தாயும் பணக்காரனை சாக சொன்னா பேசிட்டு இருக்கீங்களே.
தூக்கு போட்டு சாகட்டான், வீட்டுக்கு வளரிக்கு தானே தூக்கு போட்டு சாகு, கடந்த விருப்பம் இல்லாட்டின்னு சொல்றோம். இங்க வாங்கம்மா.
நேற்று கடங்கார மாதிரி சொல்லி போகையுமா அவன் வள
ம்.
அம்மா தான் போனவங்க.
வைக்க போறானா.
இப்ப இதுக்கு இல்ல, இப்ப இது எதுக்காக இப்ப உங்களை பார்க்காததுக்கு காரணம், அந்த காரணம் ஒன்றும் சொல்லலையா அவரு?
எந்த ஒரு நான் வேறு வச்சு போட்டு காசு எடுக்க போறானா. ஒன்றுமே சொல்லலை.
அவன் ஒன்றுமே சொல்றான் இல்லை. காசு அனுப்ப சொன்னா சண்டை பிடிக்கிறேன். நான் அனுப்ப மாட்டேன், அனுப்ப மாட்டேன், வீடு கட்ட விடுங்க.
இப்ப அதனால இப்ப முக்கியமா வந்து இப்ப பிள்ளைகளோட படிப்புன்றது வந்து பாதிக்கப்படுது என்ன?
படிப்பு செலவு பாதிக்கப்படுது.
படிப்பு தான் பாதிக்கப்பட்டு போகுது ஐயா.
போன கிழமை அனுப்பினா அவளும் இப்படித்தான் அனுப்பினா அவங்களுக்கும்.
ம்.
கொலைச்சி பழுகிற புள்ள நான் என்ன
ஆ.
ம்.
என்னம்மா செய்யட்டும்?
ம்.
எனக்கு தான் படிக்க வசதி இல்லை. சாப்பிட்றது நான் கொடுப்பேன்.
ம்.
எனக்கும் கணக்கு கணக்கு இல்லை.
அவங்களும் ஒன்றும் இல்லாம கிடந்தானா நாங்களும் கிடக்கணும்.
எனக்கும் கணக்கு சாப்பிட அள்ளி செய்ய எனக்கு டைம் வசதி இல்லை.
அவங்க வேறாட்டி அவள் தங்கச்சி தரணும். அவளுக்கு டைம் இல்லாட்டி அவளை நான் அப்படியே சும்மா கிடக்கணும், சாப்பாடு இல்லாம
ம். இப்ப அதான் நான் முக்கியமா வந்தேன். அப்ப நீங்க சொல்லும் போது பப்பா இருந்தும் இப்ப ஏன், ஐயோ இல்ல, நான் இப்ப நீங்க சொல்லும் போது நார்மலா இப்ப அப்பா இருந்தும் ஏன் இந்த பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகாம இருக்காங்கன்னு அதுக்கு தான் கட்டாயம் வந்து என்ன என்ன மாதிரி என்ன விளக்கம் என்று கேட்க தான் வந்தேன் நான்.
இல்லாத மாதிரி இருக்கணும் நாங்க.
இப்ப நீங்க சொல்லும் போது தான் இப்ப புரியுது. இப்ப நீங்க தான் சில என்ன அவரை வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்கீங்க.
இன்னும் இருக்கு 5 லட்சம் தூக்கி கடன் கொடுக்குறதுக்கு.
நாங்கள்
ம்.
அனுப்பினேன்.
5 லட்சம் தூக்கி
செலவு பண்ணி அந்த வீட்டை என்ன வீட்டை வச்சு
இந்த வளவை விட ஊற்றி அனுப்பினேன்.
வச்சுதான் கொடுத்துருக்கேன்.
வளவ.
அவனும் இப்ப அங்க கொடுக்க போறான் வளவுக்காரர்கள்ட்ட. இப்ப கொடுத்தா அவங்க நான் அவங்க உடம்பு சொன்னா நான் உடம்பு தான் வேணும்.
ம். ம்.
நீ அம்மாட்ட சொல்லி காட்டிருக்கேன். 2 நாளைக்கு பாப்பா நான் பார்க்கலாட்டியே அவன் வந்து சொன்னான் உடம்பு சொன்ன உடம்பு தானே பண்ணுமா நாங்க.
ம். இப்ப முக்கியமா வந்து அவங்களுக்கு பிள்ளைகளோட படிப்புக்கு உதவி தேவைன்னு சொல்றீங்க என்ன?
ஓ
அப்படி.
அம்மா வந்து வள ஒரு உறுப்பியை வச்சு போட்டு திருப்பி வாங்கி தந்தவங்க. அது அம்மா அம்மா உடம்பு சொன்ன அம்மா உடம்பு தான்.
ரெண்டு வளவும் இப்ப இதுலயா இருக்கு.
ஓ அவனுக்கு தான் எல்லாம் வாங்கி கொடுத்தேன்.
ஓமையா ரெண்டு வச்சுதான்
ரெண்டும் கடன்காரர்கள் தாண்டி
ம். இப்ப ஏதாச்சும் சட்டபூர்வமான நடவடிக்கை எதுவும் எடுத்தீங்களா? அவர் தொடர்பு கொள்ள முடிஞ்சுதா?
இன்னும் தொடர்பு கொள்ள முடியல. அவன் நம்பர்லாம் பிளாக் பண்ணி போட்டான். ஒரு தொடர்பு இல்லை. அவன் இருக்கானா இல்லையான்னு தெரியாது.
ம். இப்ப தெரியல. இப்ப என்னதான் இருந்தாலும் இப்ப உங்களுக்கும் இப்ப கணவன் மனைவிக்கு எதுவும் பிரச்சனை இருந்தாலும் இந்த பிள்ளைகள் வந்து ஒன்றும் அவங்க ஒரு பாவம் செய்யல தானே.
செய்யல.
இப்ப அவங்கள
பிள்ளைகள் பாவம்
புள்ளைகிட்ட புள்ள கேட்பாள், காசு அனுப்புங்கப்பா ஸ்கூலுக்கு போகிறோம், ஸ்கூலுக்கும் போதில்ல ஒன்றுக்கும் போதில்ல பேப்பர் புறாக்கிக்கிறீங்கன்னு சொன்னான். அன்றைக்கு ஒரு வாட்டி வந்து கத்தினவள் அன்றைக்கு.
போயிட்டா கிடங்க சொல்றாங்க. அப்படியா போட்டு அப்பான்னு பாருங்க.
அப்படியா?
ஓ
ம். அப்படி ஏசுவாரா உங்களுக்கு?
கதைங்கம்மா.
ம்.
அது தெரியல என்ன மாதிரி இருந்தா. அதான் நான் சொல்றது அப்படித்தான். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்களுக்கும் புரியணும். இப்போ உங்களோட ஊர்லயே இப்படி இருப்பாங்க என்னன்னு சொன்னா அப்படித்தான். அப்பா இருந்தும் இந்த பிள்ளைகளுக்கு என்ன அவங்க என்ன வேற எதுவும் கேட்டவங்களா என்ன படிப்புக்கானது ஒரு அதுக்குன்னு ஓ ஓ அவங்க அவர் தானே பெற்றிருப்பாரு, நம்ம அவர் தானே பார்க்க வேண்டி வேணும்.
இல்ல படிப்புக்கு தானோ, படிப்புக்கு சாப்பாட்டுக்கு.
என்ன அப்படி ஏன்னா அவர் தானே பார்க்க வேண்டி இருக்கும். அப்ப அதுவும் முடியலாட்டி தெரியல என்ன பிரச்சனைன்னு. ஆனா தற்போதைக்கு பிள்ளைகள ஒரு வறுமையினால பிள்ளைகள படிப்புன்றது வந்து தடைப்படுது. அதுக்குரிய ஒரு உதவியை தான் இந்த அக்கா கேட்குறாங்க. உங்களுக்கு நான் நினைக்கிறேன் ஒரு வேற வழியும் இல்லாம தான் பெண்ணையும் வர சொல்லியிருப்பீங்க என்ன?
ஓ அதான் ஃபோன் பண்ணி நான் வர சொன்னேன்.
ஓ என்ன எனக்கு ஓ புரியுது. இப்ப வேற ஒரு கடனும் இருக்குன்னு சொல்றீங்க. இப்ப வேற இடத்துல இருந்து உதவி அரசாங்கத்தின் மூலமா இந்த ஒரு உதவியும் இல்லை என்ன?
ஒரு உதவி இல்லைங்க. சமுத்தியம் தந்தவங்க வெளிநாடு போயிட்டாங்கன்னு சொல்லி ஒரு சமுத்தியம் தரல, ஒன்றும் தரல, எல்லாத்தையும் வெட்டி போட்டாங்க.
ம். ஆ ஓ அதான் ஒரு வழியும் இல்லாம தான் இப்ப நான் வர சொல்லியிருக்கீங்க. இப்ப நம்ம கேட்கறது இப்ப படிப்புக்கான செலவு தான். இப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த அக்காட ஒரு ஸ்டோரியை சொல்லியிருப்பாங்க, அவங்களோட கஷ்டம் இல்லையே இந்த அக்கா சொல்லியிருப்பாங்க. அவ என்ன ஒன்றும் பெருசாக அவங்க கேட்கல. இந்த பிள்ளை என்ன அஞ்சாம் ஆண்டு படிக்கிற பிள்ளை ஸ்காலர்ஷிப் அவைக்குரிய ஒரு படிப்புக்கான ஒரு உதவியை தான் கேட்குறாங்க.
பிள்ளைங்க
அடுத்து வந்து இந்த சின்ன பிள்ளை,
இங்க வாங்கம்மா, மாமா இருக்காங்க.
அவைக்கு ஒரு விளையாட்டுத்தனமா இருக்காங்க. என்ன அவைக்கு வந்து என்ன தெரியும், சின்ன பிள்ளை தானே, 5 வயசு பிள்ளை. இவையும் நேசரிக்கு போக்காட்டலன்னு 500 ரூபா, 500 ரூபா இல்லாததால போக்காட்டாம வச்சிருக்கிறாங்க.
போக்காட்டல. இவைக்கு 500 ரூபாய்க்கு 3000 கட்டணும் மாசம்
இவைக்கு 500 ரூபா இல்லாம இவைய போக்காட்டல, இவைக்கு மாசம் மாசம் 3000 காட்டணும்.
கட்டணும்.
அந்த உதவி இல்லாம ரெண்டு பிள்ளைகளும் கஷ்டப்படுறாங்க. ஓகே. இந்த வீடியோ மூலமா கேட்கறது இந்த ரெண்டு பிள்ளைகள படிப்புக்கான உதவி. அடுத்தது வந்து உங்களுக்கு சாப்பாடு என்ன சாப்பாடு உதவியும் வறுமை தானே தெரியுது தானே, இப்போ சாப்பாடுக்கும் கஷ்டமா தான் இருக்கு. அப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க கட்டாயம் உதவி செய்யுங்க. நார்மலாக சொல்லிட்டேன், ஏன்னா இப்போ உங்களோட கஷ்டங்கள் நார்மலாக சொல்லிருக்கேன். முக்கியமாக உங்களுக்கு தேவைப்படுறது படிப்புக்கான உதவி தான். அப்போ இந்த வீடியோவில் விளங்கியிருக்கும். ஓகேங்க, அப்போ படிப்புக்கான உதவியை செய்வீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, வேற ஒன்றும் இல்லை, படிப்புக்கான உதவி தான் கேட்குறோம். அப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உதவி செய்யுங்க, கட்டாயம் உதவி செய்யுங்க நம்புகிறேன். ஓகே, இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.